Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அஹ், வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்கிற போகிறது holistic rule of fresh brains are welcome. Holistic rule of fresh brains are welcome, a dialectical material a dialectical materialistic analytical approach of um, Doctor Shalini. ஒரு சர்வதேசிய பார்வையுடைய சமூக விஞ்ஞானி மருத்துவர் சாலினி அவர்களின் அஹ், கருத்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் குறித்த ஆம், ஒரு அஹ், ஆய்வை பகிர்ந்து கொள்ள வேண்டியது ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த ஆரோக்கியமான அடுத்த இளம் தலைமுறைக்கு பயனளிக்கும் என்ற நம்பிக்கையில் இதை பகிர்கிறேன். ஆஹ் மருத்துவர் சாலினி அவர்கள் ஒரு ஆஹ், வரலாறு, புவியியல், ஆஹ், சமூகவியல், மானுடவியல் எல்லாவற்றையும் மருத்துவ அறிவியலோடு பொருத்தி பார்த்து ஒரு ஃபிட்டஸ்ட் சர்வைவல், ஒரு பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அடுத்த ஆக்கப்பூர்வமான இளம் தலைமுறை வர வேண்டும் என்று ஆம், ஸோ பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக பிரங்கையுள்ள சமூக அஹ், என் சமகால சமூக விஞ்ஞானியாகத்தான் பார்க்கிறேன். Doctor Shalini is a contemporary social scientist with a great social consciousness um, regarding fittest nation. Is his observations are regarding internationalism, but uh, his vision, vision and mission is um, specifically focused on fittest nation in future. That's why he is telling holistic rule of fresh brains are welcome. Uh, புத்தம் பொதுவாக சிந்திக்கக்கூடிய ஆஹ், மூளைகளை, ஆஹ், சிந்தனையாக்கத்தை நாம் மனித குலத்திற்கு தரணும் என்பதில் அவர் அவர் சொல்லும் ஆக்கப்பூர்வமான உயிரோட்டத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், அவங்க அழகாக சொல்கிறாங்க, ஃபிட்டஸ்ட் சர்வைவல் ஆஃப் ஒரு இயற்கையில் ஒரு உயிரினம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு பரிணாம வளர்ச்சி, டார்வின் சொல்வதைப் போல் அது ஃபிட்டஸ்ட் சர்வைவலுக்காக போராடி தன்னை மேம்படுத்தி கொண்டிருக்கும். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இன்டெலி இன்டலெக்சுவல் கோசன்ட் இருக்குல்ல, ஐக்யூ, அதை எந்த காரணத்தை கொண்டும் அஹ், மனிதன் வந்து அஹ், பழமைவாத அஹ், சிந்தனைகளால் வந்து அவன் அடையாமல் போயிடக்கூடாது. ஆம், ஒரு fittest survival of human beings, both all genders, மேலாக இருக்கலாம், ஃபீமேலாக இருக்கலாம், டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கலாம், ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாருமே ஒரு ஃபிட்டஸ்ட் சர்வைவல் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸாக இருக்கணுன்றதை வலியுறுத்துகிறாங்க. அதுவும் இன்க்ளூசிவ் க்ரோத், எல்லோரும் சேர்ந்து உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்கணுன்றாங்க. வெல்த் அண்ட் ஹெல்த் அதை ரொம்பவே வலியுறுத்துகிறாங்க. Shift of knowledge in ancient history, அதை பற்றி அழகாக சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டு லெமுரியா கண்டத்தில் இருந்த அறிவியல் அறிஞர்கள் பிற்காலத்தில் இந்தியாவில் இருக்கிற நாலந்தாவில் இருந்தது, பிற்காலத்தில் கிரேக்குக்கு போனது, ரோமுக்கு போனது, அரேபியாவில் போனது. நான் இப்படி உலகளாவிய அளவில் அறிவு சார்ந்த சமூகம் ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே வருதுன்றாங்க. ஸோ அவங்க அவங்களோட விஷன் மிஷன் என்னவாக இருக்குன்னா, ஒரு நாடு வலிமை வாய்ந்த நாடாக அல்லது பரிணாம வளர்ச்சியில் அடுத்து நம்பர் ஒன் நாடாக இருக்கணும்னா பழமைவாத கருத்துக்களை பேசிகிட்டு இருக்கக்கூடாது. என்னோடய அம்மா அப்பா பெரியவங்க, பூர்வீக பெருமைகள் பேசுவது வளர் வளர்ச்சி அடையாது. மண்ணின் மைந்தர்கள் கான்செப்ட் சன் ஆஃப் சாயில் வந்து அதை தடுக்குன்றதை அமெரிக்கா இப்போது வல்லரசாக இருப்பது தன்னோட மண்ணின் மைந்தர்கள் கான்செப்ட் ட்ரம்ப் அறிவித்ததுனால தடைபட போகுது. இனி உலகத்தில் நம்பர் ஒன் நாடாக ஆக போகிற நாடை பற்றிய வேற ஒரு நாடாக தான் இருக்கும். அந்த நாடு என்ன குவாலிட்டியோடலாம் இருக்கும்னு அவங்க ஒரு அழகான டயலிட்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் அனாலிட்டிக்கல் அப்ரோச்சை சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க கொடுக்குற இன்க்ரீடியன்ஸாக விஷன் அண்ட் மிஷனாக நான் பார்க்குறது ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், ஆர்மி எல்லாம் அறிவியல் ரீதியாக வளர்ச்சி அடைந்த ஒரு உடல் ஃபிட்னஸ் இருக்கணும். நான் வாளேந்தி சண்டை போடுவேன்னு இந்த காலத்தில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விண்வெளி அளவுக்கு இராணுவ பலம், உடல் பலம் இது இருக்கக்கூடும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், சைக்காலஜிக்கல் ஃபிட்னஸ், மன வலிமையோடு இருக்கணும். எக்கனாமிக்கல் பொருளாதாரத்தில் வலிமையாக இருக்கணும். சோசியல் சமூக நல்லிணக்கத்தில் வலிமையாக இருக்கணும். எக்கனாமிக்கல் பொருளாதார டெவலப்மெண்ட்டில், என்விரான்மெண்டல் தான் சூழ்ந்திருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாப்பதை பொறுத்து இருக்கின்றாங்க. இது எல்லாத்துலேயும் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சால் போதாது, பொலிட்டிக்கலாகவும் அந்த ஹியூமன் பீயிங்ஸ் வளர்ந்துருக்கணும். ஓ இனிமேல் சர்வதேசியத்தை ஆளப்போட ஆளப்போகக்கூடிய ஒரு தேசம் எதுவாக இருக்கும் என்றால் அது physical fitness, psychological fitness, economical fitness, educational fitness, social fitness, environmental fitness, political development fitness இருக்கக்கூடிய ஒரு நேசன் தான் அடுத்து வல்லரசாக இருக்கும். அதுதான் பரிணாம வளர்ச்சி, ஃபிட்டஸ்ட் சர்வைவல் அப்படின்னு அவங்க ஆக்கப்பூர்வமாக எடுத்துரைக்கிறாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஒரு விஷன் மிஷன் சொல்கிறாங்க. அதற்கான வழிமுறைகள், ஒரு ஒரு ஐடியாலஜி, ஒரு கருத்தாக்கம் இருக்குது. அதை ஒவ்வொரு தனி மனிதனும் எப்படி பொருத்தி பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னா, அதனால எனக்கு பிரயோஜனம் இருக்குமா, என்னோடய வளர்ச்சி. இந்த இப்போ அவங்க சொன்னாங்களே, உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, சமூக ரீதியாக, ஆட்சி அதிகாரத்து ரீதியாக, இதெல்லாம் வளர்ச்சிக்கு, பரிணாம வளர்ச்சிக்கு அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டுட்டு போனால் அந்த ஐடியாலஜியை ஏற்றுக்கங்க, அந்த கருத்தியலை ஏற்றுக்கங்க. அதனால தனி மனிதனுக்கு மட்டும் இல்லை, தான் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்துக்கும் பிரயோஜனமாக இன்க்ளூசிவ் குரோத்தாக இருக்கும்னா, உள்ளடங்கிய வளர்ச்சியாக இருக்கும்னா அதை ஏற்றுக்கங்க. ரெண்டாவது. மூணாவது, ஒரு கருத்தியல் எனக்கும் பயனாக இருக்கணும், என் குடும்பத்துக்கும் வளர்ச்சிக்கு பயனாக இருக்கணும், ஒட்டுமொத்த சர்வதேச அளவில் அது எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடியது. மூணு மிஷன் வழித்தடங்களை அவங்க அதுக்கு பரிந்துரைக்கிறாங்க. அவ்வளோ அழகாக அவங்க பேசுகிறது எனக்கு வந்து ஒரு it's be useful to international evolutionary affirmative society, ஒரு சர்வதேசிய அளவில் ஒரு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி, மானுட வளர்ச்சியாக தான் பார்க்குறேன். Young, energetic, dynamic, revolutionary human beings with human dignity, அதுதான் அவங்களோட அவங்களோட பொதுவெளி ஸ்பீச்சஸில் யூடியூப்பில் பார்க்கும்போது புரியுது. Young energy young energetic dynamic revolutionary human beings with human dignity. ஒரு மனித மாண்போடு நடத்தக்கூடியதாக இருக்கணும். ஆனால் அதே சமயம் அது டைனாமிக் ப்ராசஸ், ஒரு பரிணாம வளர்ச்சியை நோக்கி நடந்துகிட்டே இருக்கணும். ஒரு ஐன்ஸ்டீனோட மூளையில் ஒரு செல் இருந்தால் கூட இன்னொரு ஒரு பெண்ணோட வயிற்றில் வச்சு நம்ம வந்து ஐன்ஸ்டீனோட எக்ஸ் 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 ஒய் அதை அதோட சேர்த்து இன்னொரு எக்ஸ் எக்ஸை சேர்த்து ஒரு உயிரை படைச்சிடலாம். அவங்க அழகாக மனித உயிர்களின் தோற்றத்தை பற்றி சொல்ல வர்றது எல்லாமே இயற்கையில் தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாத்துலேயுமே ஒரு உயிர் தோன்றும் இடம், ஆரிஜின் அண்ட் ஜெனசிஸ், அது வந்து யுட்ரஸ், அது பெண்கள்கிட்ட தான் இருக்குது. அதை ஒருபோதும் ஆண்கள் கிளைம் பண்ணிடக்கூடாது. ஸோ அவங்க வந்து ஒரு சாவனிஸ்டிக் அது இருக்கக்கூடாதுன்றாங்க. மேல் சாவனிஸ்டிக்கும் இருக்கக்கூடாது, ஃபீமேல் சாவனிஸ்டிக் இருக்கக்கூடாது. ஹியூமன் டிக்னிட்டின்ற பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த லெவலுக்கு வந்து ஹியூமனிட்டியோட, மனிதாபிமானத்தோட, மனித மாண்போட நடத்தாத எந்த கருத்தாக்கமும் தேவையற்றது. அதை குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், திருநங்கைகள் யாராக இருந்தாலும் மனித உயிர்கள், அதை பிரேக் பண்ணுங்க, அதை தவிர்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்களால் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டெம்செல் ஸ்டெம் செல் தியரி அவங்க சொல்கிறது ரொம்ப ஆக்கப்பூர்வமானது. ஒரு அடுத்து சர்வதேசிய அளவில் உடல் ஃபிட்னஸில், மன ஃபிட்னஸில், கல்வி அறிவில், சமூக ஒற்றுமையில், பொருளாதாரத்தில், plus political development political development ரொம்ப வலியுறுத்துகிறாங்க. ஒரு ஸ்டேட் நம்ம சார்ந்திருக்க பகுதியில் ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் இருக்கணும், ஆக்கப்பூர்வமாக இருக்கணும் அப்படின்றாங்க அரசு, அரசாங்கம். இது எல்லாம் சேர்ந்த ஒரு நாடு தான் அடுத்து இந்த உலகத்திற்கு நம்பர் ஒன்னாக வரும் அப்படின்றாங்க. ஒரு சமூக பிரஞை உள்ள சமூக விஞ்ஞானியாக அவர்களின் கருத்துக்களில் நான் மிகவும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிற விஷயம், holistic rule of fresh brains are welcome. அவங்க சொல்கிறதோட ஸ்பிரிட் உயிரோட்டமே இதுதான். ஒரு புதிய சிந்தனை உடைய, சிந்தனையாக்கம் உடைய மூளைகளை கொடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு புதிய சிந்தனையாக்கத்தை கொடுக்கக்கூடிய மூளையை, சிந்தனையாக்கத்தை ஆண், பெண், ஜாதி, மதம், மொழி, இனம், வர்க்கம், தேசம் இந்த மாதிரியான ஹைப்போ போலியான ஒரு வரையறைக்குள்ள ஃப்ரெஷ் பிரெயின்ஸோட சிந்தனையாக்கம் இந்த உலகத்துக்கு கிடைக்கிறதுக்கு, எவல்யூஷனரிக்கு பரிணாம வளர்ச்சி கொடுக்கறதுக்கு தடை கற்களாக யாரும் வைக்காதீங்க. அந்த தடையை மீறி ஃபிட்டஸ்ட் சர்வைவலாக வாங்க அப்படின்றதான் மருத்துவர் சாலினி அவர்கள் அவர்களோட இதில் நான் ரிசர்ச் மெத்தடாலஜி அப்சர்வ் பண்ணுறது. ஸோ நல்ல ஒரு dialectical materialist analytical approach doctor Shalini அவங்களோட அவங்களோட வார்த்தையிலே சொல்லி முடிக்கிறேன். தந்தை பெரியார் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுனாங்க.
டாக்டர் சாலினியே சொன்னாலும், தந்தை பெருனியே பெரியாரே சொன்னாலும், நானே சொன்னாலும் உங்கள் அறிவுக்கு பொருத்தமில்லாததை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு அழகாக மருத்துவர் சாலினி சொல்கிறாங்க. ஸோ அவர்களோட வார்த்தையிலேயே ஆரிஜின் தொடங்கி அவர்களோட வார்த்தையிலேயே அடுத்த தலைமுறையில் ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், ஆக்கப்பூர்வமான வார்த்தைகள், ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுடைய ஒரு வீரியம் உள்ள இளம் தலைமுறை இந்த மனித குலத்துக்கு நன்மை செய்ய welcome holistic rule of fresh fresh brains. புதிய சிந்தனையாக்கமுடைய மூளைகளை வரவேற்போம். அதை எந்த காரணத்தை கொண்டும் தடுத்துவிட வேண்டாம். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள், ஆக்கப்பூர்வமான வார்த்தைகள், ஆக்கப்பூர்வமான செயல்களால் ஒரு வீரியமுள்ள பரிணாமிய வளர்ச்சி அடைந்த மனித மாண்புடன் நட வாழக்கூடிய ஒரு வீரியமுள்ள மனித குலத்தை அடுத்த தலைமுறை கட்டாயம் பார்க்கும் என்ற திடமான நம்பிக்கையோடு வாழ்த்தி வாழ்த்துக்கள் வாழ்த்தி வணங்குகிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.